இன்றைக்கு அப்பேற்பட்ட அந்த ஸ்ரீபாதம் தாங்கி அப்படிங்கிறவங்க இறைவனுடைய பாதமாக இருக்கார். இறைவன் வந்து நடந்து இப்படி சுற்றி வர முடியாது, அவர் விக்கிரக வடிவில் இருக்கிறனால. அதனால் அந்த விக்கிரகமாக இருக்கக்கூடிய இறைவனை அவர்கள் சுமந்து அந்த இறைவனாகவே அவர்கள் நடந்து வர்றதுனால தான் அந்த சாமி தூக்குறவங்கள நம்ம ரொம்ப மதிக்கணும், அவங்கள ரொம்ப உபசரிக்கணும். முதல்ல சாமி தூக்கி கொண்டு வந்து வச்சோடனே, சாமியை எழுந்தருளி அவர் புறப்பாடு செஞ்சு கொண்டு வந்து வச்சோடனே முதல்ல அவங்களுக்கு தான் கோயிலெல்லாம் விபூதி குங்குமம் கொடுத்து அந்த பழப்பிரசாதங்கள்லாம் கொடுப்பாங்க. இப்படி அந்த பிரதோஷ காலத்தில் இறைவனை நந்தியம்பெருமானை புறப்பாடு செய்வது மிக விசேஷம். அப்படி அந்த நந்தியம்பெருமானுடைய வழிபாட்டில் நம்ம கலந்து அருகம்புல், காப்பரிசி இதெல்லாம் கொடுக்கலாம். அரிசியை முழு அரிசின்னு சொல்லுவாங்க, ஆனால் அவ்வளோ முடியலனாலும் பச்சரிசி எடுத்து சும்மா ஒரு 100 கிராம் பச்சரிசியில் ஒரு 200 கிராம் வெல்லத்தை நல்லா கலந்து ஊற வச்சிட்டோன்னா அது அப்படியே இருக்கும். அதை நந்திக்கு நைவேத்தியம் பண்ணி அதை எல்லோரும் கொடுக்கும் பொழுது நமக்கு நாள்பட்ட நோய்கள், நமக்கு எப்பொழுதுமே உடம்பு சரியில்லைங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். யாரை கேட்டாலும் ஏதாவது நமக்கு ஒரு உடம்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் சில பேருக்கு நாள்பட்ட நோய் வியாதிகள்லாம் இருக்கும். ரொம்ப நாளாக எனக்கு இந்த பிரச்சனையில் நான் கஷ்டப்படுறேன், ரொம்ப நாளாக எனக்கு எங்கள் ஃபேமிலிக்கே இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்க எல்லோரும் என்ன பண்ணணும்னா இந்த நந்திகேஸ்வரருக்கு பிரதோஷ நாளில் இந்த காப்பரிசி நைவேத்தியம் கொஞ்சமாக ஒரு சின்ன பாக்ஸில் செஞ்சு அதை தொடர்ந்து செய்யணும். ஒரு ஒரு பிரதோஷமும் அதை செய்து கொண்டே வந்து அதை ஒரு 4 பேருக்கு கொடுக்கும் பொழுது நம்மளுடைய அந்த நாள்பட்ட ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய அந்த நோய் நொடிகள்லாம் விலகுகிறது. இப்படியாக இந்த பிரதோஷம், சிவராத்திரி இது உண்டானதை நம்ம சொல்லிட்டோம். இந்த சிவராத்திரியில் 4 கால பூஜைகள் நாம் வந்து செய்கிறோம். இந்த 4 கால பூஜைகள் எதற்கு? சிவன் வந்து இரவு முழுவதும் மயங்கிய நிலையில் இருந்தார், எழுந்தார் அப்படிங்கிறோம். அப்போ ஒரே வேலையாக ஒரு கடகடன்னு ஒரே பூஜையாக பண்ணிடலாமே அப்படின்னா அப்படி இல்லை. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு முக்கியமான விசேஷம் இருக்குது. ஒரு 4 யுகங்கள் சொன்னேன். அந்த 4 யுகங்கள்லேயும் ஒவ்வொரு விதமான புராணங்கள் சிவபெருமான் அன்றைய நாளில் திருவிளையாடல் செய்திருக்கிறார். அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்படி இன்றைக்கு அந்த 4 யுகங்களில் ஒவ்வொரு விளையாடல் செய்தார். அதில் வந்து கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இதில் இப்போ நான் சொன்னது சிவமகா புராணத்தில் உள்ள விஷயங்கள்லாம் நான் சொன்னேன். இப்போ இதுக்கு அடுத்தபடியாக இந்த 4 கால பூஜைகள்னு நாம் செய்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல சிவபெருமான் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா 3 லோகங்கள், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர், இப்படி எல்லாரும் தேவர்கள்லாம் இருக்காங்க. அப்படி ஒரு நாள் வந்து பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு சின்ன சாதாரணமாக 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசி பார்த்து பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது, நம்ம இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா டீ கடைகள், ஹோட்டல்கள் அதிலெல்லாம் பார்த்திங்கன்னா என்ன போட்டிருப்பாங்கன்னா, வீண் பேச்சு பேசாதீர், தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீர்கள், கடன் அன்பை முறிக்கும் இப்படின்லாம் எழுதியிருப்பாங்க. இது எதுக்காக இப்போ நான் சொல்ல வந்தேன் அப்படின்னா, நம்ம சாதாரணமாக அப்படியே பேசும் பொழுது நம்ம நண்பர்கள் கூட யார் கூட பேசிக்கிட்டே இருப்போம், தெரிஞ்சவங்கள்ட்ட பேசுவோம், ஒரு டீ கடையில் அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம். அப்படியே சாதாரணமாக எப்படி என்ன ஏதுன்னு பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது அப்படியே ஏதாவது ஒரு மெசேஜ் வரும், அதை பற்றி பேசுவோம். அப்படியே லைட்டாக அப்படியே சினிமாக்குள்ளே போவோம், அப்படியே அரசியலுக்கு வருவோம், அப்படியே உலக அரசியலில் போய் இப்படியே போய் பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது இதிலே ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதம் வந்து ரெண்டு பேருக்கு சண்டை வந்துடும். கடைசியில் டீக்கு யார் பணம் கொடுக்கறதுன்னு தெரியாமல் சண்டை வந்துடும் ரெண்டு பேருக்கும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இதே போல் பெருமாளும் மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் ஒரு நாள் வந்து சாதாரணமாக அப்படியே பார்த்துக்கும் பொழுது அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது பிரம்மா, நான் இந்த உலகத்தையே நான் தான்ப்பா படைக்கிறேன், நான் வந்து படைக்கலைன்னா ஒன்றுமே கிடையாது, எல்லாம் இது பண்ணால் அவர் அவருடைய பெருமையை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். அதே போல் மகாவிஷ்ணு, நான் தான் வந்து ஸ்திதி, நான் தான் வந்து காக்கும் கடவுள், நான் வந்து இல்லைன்னா இது பண்ண முடியாது, நீ படைச்சா மட்டும் போதுமா, நான் வந்து காக்கலைன்னா என்ன பண்ணுறது அப்படி இப்படின்னு அவர் அவருடைய பெருமையை ரெண்டு பேரும் பேச அப்படின்னு இதே மாதிரி அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது ரெண்டு பேருக்கும் சண்டை முத்தி போயிடுது. சண்டை ரொம்ப அதிகமாகி ரெண்டு பேருக்கும் பெரிய சண்டை வரும்பொழுது ரெண்டு பேரும் நேராக அடுத்த கட்டம் யார்கிட்ட போகலாம் அப்படின்னா, சரி வா நம்ம இன்னொரு ஃப்ரெண்டு நம்ம ஃப்ரெண்டுக்கிட்டே போவோம் அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்துக்கு சிவன்கிட்ட போகிறாங்க. அப்போ சிவபெருமானானவர் உடனே இதை எப்படி சரி செய்யறது அப்படின்னு சொல்லி இது பண்ணும் பொழுது ஒரு சின்ன கோடு போட்டு இதை வந்து ஒரு கோடு போட்டு இதை விட சின்ன கோடாக இதை ஆக்குங்க அப்படின்னா, அதை விட அதுக்கு பக்கத்துலேயே அதுக்கு பெரிய கோடாக போட்டு அந்த கோடு சின்ன கோடாகிடும். இது நம்ம எல்லோரும் தெனாலிராமன் கதையிலலாம் சொல்லுவாங்க, ஒரு கோடை போட்டுட்டு இதுக்கு பக்கத்தில் பெரிய கோடு போட்டால் அது சின்னதாகிடும். அப்படி சிவபெருமான் வந்து எப்படி இதை சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாமல் நம்ம எல்லோரும் ஒன்று தான்ப்பா, எல்லாருடைய ஆற்றலும் ஒன்று தான், எல்லாருடைய சக்தியும் ஒன்று தான் அப்படி இப்படின்னு சொல்லும்பொழுது இவங்க கேட்கல. இது ரெண்டு பேருக்கும் சண்டையானது நடந்துக்கிட்டே இருக்குது.